கோவையில் உற்பத்தி திறன் மேம்பாடு மற்றும் இஎஸ்ஜி நடைமுறைகளை குறித்த மாநாட்டை கோவையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்திய அரசின் பெருநிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வ அமைப்பான இந்திய அடக்க விலையியல் கணக்காளர்கள் நிறுவனம் ஐசிஎம்ஏஐ அமைப்பு தனது 63வது தேசிய அடக்க விலையியல் மற்றும் மேலாண்மை கணக்காளர்கள் மாநாட்டை கோவையில் ஜனவரி 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை சின்னையம்பாளையம் பகுதியில் நடத்தி வருகின்றது. என்சிமெக் 2026 என்னும் தலைப்பில் நடைபெறும் இம்மாநாடு ரைஸ் இந்தியா எனும் கருப்பொருளில் நடைபெறுகின்றது. இம்மாநாட்டின் மூலமாக உறுப்பினர்களை மறுநிலைப்படுத்துதல், வளர்ச்சியை தீவிரப்படுத்துதல், திறன் வலுப்படுத்துதல் மற்றும் திறன்களை மேம்படுத்துதல் என்ற உட்கருத்தின் தலைப்புகளில் இம்மாநாடு நடைபெறவுள்ளது. விக்சித் பாரத் 2047 என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் அங்கமான அடக்க விலை போட்டித் திறனை வலுப்படுத்துதல், உற்பத்தி திறனை உயர்த்துதல், சுற்றுச்சூழல், சமூக மற்றும் ஆளுமை நிலைத்தன்மை மற்றும் நடைமுறைகளை செயல்படுத்துதல், தொழில் புரட்சி 5.0, உலகளாவிய ஆலோசனை சூழல் மற்றும் உருவெடுக்கும் தொழில்நுட்பங்கள், உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் தரவு சார்ந்த முடிவெடுக்கும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் சிஎம்ஏ உறுப்பினர்களின் முக்கியத்துவத்தை இம்மாநாடு வெளிப்படுத்தும். இம்மாநாட்டில் மத்திய, மாநில, பொதுத்துறை, தனியார் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள், உயரிய தணிக்கை ஆலோசனை நிறுவனங்களை சார்ந்த சால சிறந்த வல்லுநர்கள், பேச்சாளர்கள் பங்கேற்க உள்ளதாக இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது சிஎம்ஏ அமைப்பின் முதன்மை புரவலர் ஸ்ரீனிவாச பிரசாத் தெரிவித்தார். மேலும் இது குறித்து அவர் கூறியதாவது: கோவை சின்னையம்பாளையம் பகுதியில் உள்ள மெர்லிஸ் உணவகத்தில் நடைபெறும் இந்த மாநாட்டில் தொழில்துறை கூட்டமைப்புகள், அரசு மற்றும் அரசு சாரா ஒழுங்குமுறை அமைப்புகள், நிதி நிறுவனங்கள், பிற தொழில்முறை அமைப்புகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறதாகவும், மாநாட்டின் நிகழ்ச்சிகள் நேரலையாக வழங்கப்படுகின்றதாகவும், தொழில் முனைவு மனப்பாங்கு, வலுவான தொழில்துறை அடித்தளம், புதுமை சார்ந்த சூழல் ஆகியவற்றில் புகழ்பெற்ற கோவையில் சிறப்புமிக்க இம்மாநாடு நடைபெறுவது பெருமைமிக்க தருணம் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
National CMA.
CMA என்றால் காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட்
ப்ரொஃபஷனல்ஸ்க்கு ஒரு கன்வென்ஷன் நடக்கிறது. 9ஆம் தேதி ஜனவரியிலேருந்து ஆரம்பித்து 11ஆம் தேதி ஜனவரி 2026 மட்டும் ஹோட்டல் மெர்லிஸில் இது நடக்கிறது. 2 நாள் இந்த ஏற்பாட்டில் நிறையா மக்கள் கலந்துக்கிறாங்க. 1000 பேருக்கு மேலே இருப்பாங்க. இவர்கள் வந்து எங்களுடைய மெம்பர்ஸ், அப்புறம் மாணாக்கர்கள், ப்ரொஃபஷனல்ஸ், ஸ்பீக்கர்ஸ் எல்லாருமே வராங்க. நான்கு விதமான ட்ராக் இருக்குது. இது வந்து இந்த மொத்த ப்ரோக்ராமே ரைஸ் இந்தியா அப்படின்ற ஒரு தீமில் இருக்குது. Rise India, RISE, reposition CMAs and India, intensify Strengthen and Excellence. So enhance and excellence, இதில் இந்த தீமில் நடக்கிறது. நாலு, ஒரு முதல்ல ஒரு இனாகிரேஷன் ஆரம்பம், ஒரு ப்ளீனரி, இது என்ன நடக்கிறதுன்றது ஒரு முன்னோட்டம், அப்புறம் நான்கு விதமான ட்ராக், ஒரு சிஎம்ஏ லீடர்ஸ், எங்களுடைய இந்த ப்ரொஃபஷனில் யாரெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு லெவலுக்கு போயிருக்காங்களோ, பெரிய பதவியில் இருக்காங்க, அவங்க எல்லாரும் வராங்க. 10ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு அவங்களுடைய ஒரு செஷன். கடைசியில் வேலிடிக்டரி வருது. இதனுடைய இனாகிரேஷனுக்கு Mister Narayanan Sethuraman, he is the MD of Sanmar Engineering, அவர் வராரு. வேலிடிக்டரி கடைசி நாள் முடிவடையும் போது இங்கே கோயம்புத்தூர்ல மிகவும் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த டாக்டர் இ பாலகுருசாமி அவர்கள், அவங்க வந்து சீஃப் கெஸ்டாக வராங்க. ஸோ இதில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பாகம் இருக்குது. கோயம்புத்தூர் சாப்டரில் இருக்கவங்க எல்லாருமே இதில் பங்கெடுத்துக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஈவெண்ட் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும். எங்களுக்கும் இது ஒரு ரொம்ப பெருமை மிக்க ஒரு நடப்பு. ஏன்னா இத்தனை நாள் நாங்கள் இந்த ஈவெண்ட்டை, இது வந்து 63வது மாநாடு எங்களுடைய இன்ஸ்டிடியூட்டுக்கு, இது 63வது மாநாடு. ஸோ இந்த 63வது மாநாட்டில் தமிழ்நாட்டில், அதுவும் கோவையில், இந்த தமிழ்நாட்டுடைய கோவையில் இது நடத்துறதுன்றது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். ஸோ இதில் நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து எங்கள் கூட இருந்து இந்த இன்ஸ்டிடியூட்டை பற்றி தெரிஞ்சுண்டு, நீங்கள் கேள்விகள் கேட்டு மேலும் மேலும் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுண்டு, இந்த 3 நாளும் எங்கள் கோயம்புத்தூர் சாப்டர் சொன்ன மாதிரி 3 நாளும் வந்து இதை நடத்தி இதை பற்றி நிறைய பேருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா it will be a very very useful. நிறைய பேர் பயனடைவார்கள். ஏனென்றால் நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் அதில் ஒரு மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் இருக்கும். ஊடகமும் பத்திரிகையாளரும் சேர்ந்து சொல்கிறத அதுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்ததுக்கு நன்றி. இதை வந்து முனைஞ்சி நடத்தி கொடுக்குற கோயம்புத்தூர் சாப்டருக்கு இல்லை இருக்கிற எல்லா மெம்பர்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னுடைய கவுன்சில் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கு நாங்கள் 112 சாப்டர் இந்த நாடு ஃபுல்லாக இருக்கும்னு சொன்ன மாதிரி 4 ரீஜன்லேயே 4 ரீஜனல் கவுன்சில் இருக்குது. அந்த ரீஜனல் கவுன்சிலுடைய தலைவர் இங்கே வந்து எங்கள் கூட உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த 4 ரீஜனல் கவுன்சில் இருக்கவங்களும் சேர்ந்து அவங்களுக்கும் இது ஒரு பெரிய நன்றியும், என்னுடைய கவுன்சில் கொலீக்ஸ் 14 பேர், சில பேர் தான் இன்னைக்கு வர முடிஞ்சது, அவங்க சார்பிலையும் அவங்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்து உங்கள் எல்லோருக்கும் மிக மிக நன்றி தெரிவித்து.